இப்போ இலக்கணம் தான் வந்து நம்ம லெசன் பை லெசனாக பார்த்துட்ருக்கோம். இப்போ சிக்ஸ்த்தில் ஃபர்ஸ்ட் டேர்மில் ஃபர்ஸ்ட் லெசன் பார்க்க போகிறோம். தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் மனிதன் உற்று நோக்கினான், அவற்றின் இயல்புகளை அறிந்து கொண்டான். இவ்வாறே மொழியையும் ஆழ்ந்து கவனித்தான். மொழியை எவ்வாறு பேசவும் எழுத வேண்டும் என்பதை வரையறை செய்தான். அந்த வரையறைகளை இலக்கணம் எனப்படும். ஒரு ஒரு பொருளையும் நம்ம நல்லா உத்து பார்த்து அதை வந்து நம்ம கற்றுக்கிட்டோம். அதே மாதிரி தான் மொழியையும் ஆழ்ந்து கவனித்தோம். அப்போ தான் நமக்கு வந்து பேசணும் எழுதணும் அப்படிங்கிறத புரிஞ்சிச்சு. ஸோ அதை எப்படி பேசணும் எழுதணும் நம்ம வந்து அதை வந்து வரையறை செஞ்சோம் இல்லையா, அதை தான் நம்ம வந்து இலக்கணம் அப்படின்னு சொல்கிறோம். தமிழ் மொழியோட இலக்கணத்தை வந்து 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்திலக்கணம் எனப்படுகிறது. உயிரெழுத்துக்கள். உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. அதாவது உயிரெழுத்துக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உயிருக்கு பேசே காற்று தானப்பா. இயல்பாக நம்ம வந்து காற்றை வெளிப்படுத்தும் போது உயிரெழுத்துக்கள் வந்து பிறக்கின்றோம். வாயை திறக்கும் ஆ, உதடுகளை விரிக்கின்றோம் சரியா, ஈ, உதடுகளை குவிக்கின்றோம் ஊ. இந்த மாதிரி எளிய செயல்பாடுகளால் ஆ முதல் ஔ வரையும் இருக்கிற 12 உயிரெழுத்துக்களுமே பிறக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அ குறில் ஆ நெடில், இ குறில் ஈ நெடில், உ குறில் ஊ நெடில், ஏ குறில் ஏ நெடில், ஐ நெடில், ஓ குறில் ஓ நெடில், ஔ நெடில். ஸோ ஒலித்து பார்த்து இன்புணர்வோம். அ, இ, உ, ஏ, ஓ இந்த ஐந்தும் வந்து குறுகிய ஓசையுடையதாக இருக்குது. ஸோ அது குறிலன்னு சொல்கிறோம். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த ஏழுமே வந்து நீண்டு ஒலிக்குது. ஸோ இதை நம்ம வந்து நெடில் அப்படின்னு சொல்கிறோம். குறுகி ஒலிக்கும் ஐந்தையும் நம்ம குறில் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். நீண்டு ஒலிக்கும் ஏழையும் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஒரு எழுத்தையுமே உச்சரிக்கிறதுக்கு வந்து நமக்கு கால அளவு உண்டு. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே குறில் நெடில் அப்படின்னு ரெண்டு வகையாக படுத்துகிறோம். மாத்திரை அப்படின்னா என்னதுன்னா, இந்த கால அளவை தான் மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மாத்திரை அப்படிங்கிறது ஒரு முறை கண்ணிமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். மெய்யெழுத்துக்கள். மெய் என்பது உடம்பு என பொருள்படும். மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தோட பங்கு வந்து ரொம்ப இன்றியமையாததாக இருக்குது. இப்போ இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சி, இட்டு, இன்னை, இத்து, இந்தை, பொய்மை, ஈ, ஏர், எல், எவ், இல், இல், இற்று, என்ன இந்த 18மே மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மெல்லினம். மெல்லினம் வந்து மூக்கை இடமாக கொண்டு பிறக்கும். ஞஞன நமன. வல்லினம் வந்து மார்பை இடமாக கொண்டு பிறக்கும். ஸோ கசட தபர. இடையினம் வந்து எரள வளல கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கும். மூக்குக்கும் மார்புக்கும் நடுவில் இடையில. சரியா? மெய்யெழுத்துக்களை ஒலிக்க ஆகும் கால அளவு அரை மாத்திரை அளவு தான் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ ஒலித்து பார்த்து இன்புணர்வோம். கசர தபர ஆகிய ஆறும் வன்மையாக ஒலிக்கின்றன. அதனால தான் அது வந்து ஹார்ட்லேருந்து நமக்கு இதயத்துலேருந்து ஒலிக்குது. அதே இது ஞஞன நமன சொல்லி பாருங்க, மூக்குலேருந்து தான் சவுண்ட் வரும். ஸோ அது மென்மையாக ஒலிக்குது, மூக்குலேருந்து ஒலிக்குது. எரள வளல இது வந்து வன்மையும் இல்லாமல் மென்மையும் இல்லாமல் ரெண்டுக்கும் இடைப்பட்டு ஒலிக்குது. ஸோ அது வந்து கழுத்துலேருந்து ஒலிக்குது. உயிர்மெய் எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் 18உடன் உயிரெழுத்துக்கள் 12ம் சேர்வதால் தோன்றக்கூடிய எழுத்துக்கள் தான் 216 எழுத்துக்கள்.
உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். மெய்யுடன் உயிர் குறில் சேர்ந்தால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. அதாவது 216 எப்படி ஞாபகம் வைக்கணும்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். 12ஐயும் 16ஐயும் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 216 வரும். இந்த பக்கம் பெருக்கி காமிச்சிருக்க பாருங்கள். 12 16 மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 216 கிடைக்கும். மெய்யுடன் உயிர்குறில் சேர்ந்தால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் அப்படின்னு ரெண்டாக வகைப்படுத்தலாம். ஆயுத எழுத்து. தமிழ் மொழியில் உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்றும் இருக்குது. அஃது அக் அப்படிங்கிற எழுத்து. ஸோ ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு அரை மாத்திரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ் மொழியில் உயிரெழுத்து மெய்யெழுத்து இது ரெண்டுமே தவிர தனி எழுத்து ஒன்றும் இருக்குது. அது வந்து அக்கு ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உயிரெழுத்தில் தொடங்கக்கூடிய ரெண்டு மாத்திரை அளவுள்ள சொல் நெடிலாக இருந்தால் ஏ ஒரே எழுத்து. இப்போ தமிழில் வந்து குறியில் சொல்ல அ து அது. அதே மாதிரி இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல் ஒன்று கேட்டிருக்காங்க. ஐ ஆ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் ஆயுத எழுத்து இடம்பெறக்கூடிய இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல் அ அக்து. ஆக்கு ஒரு குறில், தூக்கு ஒரு குறில். ஸோ ஒரு மாத்திரை ரெண்டுக்குமே. ரெண்டரை மாத்திரை கேட்டிருக்காங்க. அக்குக்கு எத்தனை மாத்திரை? அரை மாத்திரை அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த பாடம் அதோட முடியுது. தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். மெய் எழுத்துக்களை மூவகை இனங்களாக வகைப்படுத்தி எழுதுக. வல்லினம், மெல்லினம், இடையினம். தமிழ் எழுத்துக்களுக்குரிய மாத்திரை அளவுகளை குறிப்பிடுக. தமிழ் எழுத்துக்களில் உயிர் எழுத்துல வந்து குறில் எழுத்துக்கள் எல்லாத்துக்குமே ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கள் எல்லாத்துக்குமே 2 மாத்திரை, ஆயுத எழுத்தாக இருக்கிற அக்குக்கு அரை மாத்திரை, மெய் எழுத்துக்கள் எல்லாத்துக்குமே அரை மாத்திரை, உயிர்மெய் குறில் எல்லாத்துக்குமே என்ன மாத்திரை தான்? ஒரு மாத்திரை தான். உயிர்மெய் நெடில் எல்லாத்துக்குமே அது நெடில் அப்படிங்கிறனால 2 மாத்திரை அளவு தான். இதுதான் தமிழ் எழுத்துக்குரிய மாத்திரை அளவு. மாத்திரை அப்படின்னா ஒரு தடவை நமக்கு கை நொடிக்கிறதுக்கு, ஒரு தடவை நமக்கு கண்ணிமைக்கிறதுக்கு ஆகக்கூடிய டைமை தான் நம்ம வந்து மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதை நெடிலாக இருக்கிற பட்சத்தில் ஐ, அப்போ 2 தடவை நம்மளால் கண் இமைக்க முடியுது. ஐ அப்படின்னு சொல்கிறக்குள்ள 2 தடவை நம்மளால் கை நொடிக்க முடியுது. இதே இது குறில் அ அ அப்படின்னு சொன்னான்னா ஒரே தடவை தான். ஸோ அ அப்படிங்கிறது ஒரே ஒரு தடவை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.